தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் தேர்தலின் போது ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வெளியிடுற இலவச அறிவிப்புகளை பற்றி உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியுள்ளது. அதாவது இந்த இலவசங்களால நாட்டினோட வளர்ச்சி பாதிக்கப்படாதா அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி. இந்த கேள்வி நியாயம்தானா இலவசம் தானா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியிலே விவாதிக்க போறோம்.
அரசியலில் நீ தெள்ளியதோர் முடிச்சவிக்கி.
முடிச்சவிக்கி.
அரசியலில் போடுகின்ற சூழ்ச்சியான முடிச்சுகளை அவிழ்ப்பவன் என்று கூறினேன்.
ஒவ்வொரு முறையும் தேர்தல் வந்தா போதும் ஆளுங்கட்சி எதிர்கட்சியோட தேர்தல் அறிக்கைகள்ல நாட்டோட பொருளாதார வளர்ச்சிக்கு ஏதும் இருக்கோ இல்லையோ கண்டிப்பா கவர்ச்சிகர இலவச அறிவிப்புகள் கட்டாயம் இருக்கும். தொலைக்காட்சி, மிக்சி, கிரைண்டர், கணினி, வாகனம் அப்படின்னு பாமர மக்களும் நம்மளால வாங்க முடியாத பொருட்களை அரசு நமக்கு கொடுக்குதே, அதுவும் இலவசமா கொடுக்குதே அப்படிங்கிற பரவசத்துல வாக்குகளை அள்ளி தெளிச்சு விடுறாங்க. ஒரு நிமிஷம் இந்த பொருட்கள் எல்லாம் வாங்குற அளவுக்கு நம்மளுடைய வாழ்வாதாரம், ஆண்டு வருமானம் ஏன் உயரலை அப்படிங்கிற கேள்வியை மக்கள் ஒருபோதும் முன்வைக்கிறதே இல்லை. எனக்கு தரமான இலவச குடிநீர், கல்வி, மருத்துவம் இதெல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒரு நல்ல வேலை வாய்ப்பையும் அரசு ஏற்படுத்தி கொடுத்தா எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படிங்கிற கேள்வி எப்போது பொதுமக்கள் மனதில் எழுதோ அதுவே மாற்றத்திற்கான முதல் விதை. ஒரு சராசரி மனுஷன் தன் வாழ்நாளில் அதிக செலவு செய்யுது எதுக்கு தெரியுமா? தரமான கல்வியையும் மருத்துவத்தையும் பெறத்துக்காக தான். அதுவே இலவசமாக கிடைக்கும் பொழுது தனி மனித சேமிப்பு கட்டாயம் உயரும். அதை வச்சு தனி மனிதன் தன்னுடைய அத்தியாவசியமான தேவைகளை பூர்த்தி செய்திக்க முடியும். ஏன் ஆடம்பரமான பொருட்களை கூட வாங்கிக்க முடியும். ஆனால் அதை பற்றி நாம் பெருசாக யோசிக்க மறுக்கிறோம். ஒரு தொலைக்காட்சி இலவசம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அரசே அந்த தொலைக்காட்சியை தயாரித்து பொதுமக்களுக்கு கொடுக்க போகிறது இல்லை. மாறா ஏதோ ஒரு நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போட்டு அதற்குரிய குறைந்தபட்ச விலையை நிர்ணயித்து கொடுத்து தான் அரசாங்கம் அதை வாங்கி மக்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படி வாங்கப்படுற பொருட்கள் வந்து தரமானதாக இருக்கா அப்படின்றா அதுக்கு எந்தவித சோதனையும் கிடையாது. அதனால தான் இலவசமாக கொடுக்குற பொருட்களுக்கு எந்தவித உத்தரவாதமும் கிடையாது. ஒரு வெறும் 500 ரூபா, 1000 ரூபா, 1500 ரூபாய்க்கு வாங்குற ஒரு மின்சாதனத்திற்கு, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டெபிளைசர், இண்டக்ஷன் ஸ்டவ்லாம் வாங்குறோம்னா ஒவ்வொரு நிறுவனமும் குறைந்தது ஒரு வருடம் உத்தரவாதம் கொடுக்கும்போது இந்த இலவச பொருட்களுக்கு மட்டும் ஏன் உத்தரவாதம், கேரண்டி இல்லை அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கணும். 10 பொருள் கொடுத்தாங்கன்னா 6 பொருட்கள் வந்து மிக சீக்கிரமாகவே பழுதடைஞ்சு போயிடுது. அப்படின்னா அரசு அந்த நிறுவனத்துக்கிட்ட போய் நஷ்ட ஈடு கேட்கணுமா வேண்டாமா? ஒரு பொருள், அந்த பொருள் வந்து நமக்கு தான் இலவசம், பொதுமக்களுக்கு தான் இலவசம். ஆனால் அரசாங்கம் அந்த விலை குறைச்சி தான் வாங்குது. அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த நஷ்ட ஈடு கேட்பது நடைபெறவில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசுக்கும் அந்த நிறுவனத்துக்கும் இடையே உள்ள சமரசம் தான். அந்த சமரசத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்ட கால அரசியல் புரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். எனவே இந்த மக்கள் வந்து இந்த கவர்ச்சிகர இலவச திட்டங்களுக்கு பின்னே உள்ள அரசியல் மோசடியை புரிஞ்சுக்கணும். ஏழை மக்களுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை ஒரு அரசாங்கம் இலவசமாக கொடுக்கறதுல தவறே கிடையாது. ஆனால் தொலைக்காட்சி, மிக்சி, கிரைண்டர், மோட்டார் வாகனம், கணினி போன்ற ஆடம்பர பொருட்களை இலவசமாக கொடுப்பதை பற்றி தான் நமக்கு கேள்வி எழுது. சமீபத்தில் உச்சநீதிமன்றம் கூட இந்த கேள்வியை தான் எழுப்பியிருக்குது.
இன்னும் சிலர் கேட்கலாம், அரிசி போன்ற அத்தியாவசியமான பொருட்களை இலவசமாக கொடுத்தா தானே ஏழைகள் பயன்பெற முடியும், அதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு. ஆனால் அரிசி இலவசமாக கொடுப்பதால விவசாயம் பாதிக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியறதே இல்லை. இலவச அரிசியால் பல குடும்பங்கள் நன்மை அடையுது அப்படிம்பாங்க. ஆனால் இந்த இலவச அரிசியை வாங்க வரிசையில் நிற்பது அந்த அரிசியை உருவாக்குன விவசாயிகள் தான். விவசாயிகளை சுரண்டி விவசாயிகளை கையேந்த வைத்திருப்பது தான் இந்த இலவச அரிசி திட்டம். தான் உருவாக்கும் பொருளுக்கு உரிய விலை கிடைச்சா எந்த ஒரு விவசாயியும் இப்படி கையேந்த வேண்டிய அவசியமே இருக்காது. மேலும் இலவச அரிசியை வாங்கி வெளியில விற்பனை செய்பவர்கள் தான் அதிகம். அடிப்படை உணவுப் பொருட்களை இலவசமாக வழங்குவதில் தப்பில்லை. ஏன் எப்போது இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு 1960களில் ஒரு மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் உணவின்றி தவித்த அந்த காலத்தில் இலவசமாக கொடுத்துருக்கணும். ஆனால் அப்போதே அரிசிக்கு விலை இருந்துச்சு. ஆனால் 50 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னேறிய தமிழ்நாட்டில் இப்போது விலையில்லா அரிசி இலவசம் அப்படின்னா நம் வாழ்க்கை தரம் 50 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட இப்போது மோசமாக இருக்கு அப்படிங்கிற கேள்விதான் எழுது. இந்த இலவச அரிசி மக்களோட தேவையா அல்லது அரசியல்வாதிகளின் தேர்தல் வெற்றி தேவையா அப்படிங்கிறத ஒரு சிறிய தெளிவுபடுத்தல் மூலம் காண்கலாம். 2001 நியாய விலை கடை, அதாவது ரேஷன் கடையில் அரிசியோட விலை 3 ரூபாய் 50 பைசா. அது 2006 ஆட்சி மாறிய பிறகு 2 ரூபாயாக மாற்றப்பட்டது. அதாவது 5 ஆண்டுகளில் மக்களோட வாழ்வாதாரம் இன்னும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஆனால் அடுத்த 2 ஆண்டுகளையே அரிசி விலை 1 ரூபாயாக குறைக்கப்பட்டுச்சு. 2011 அரிசிக்கு விலையே இல்லாமல் இலவசமாக வழங்கப்பட்டது. அப்படின்னா மக்களோட வாழ்வாதாரம் வாங்கும் திறன் இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது அப்படின்னு தானே பொருள்.
மக்களின்
அத்தியாவசியமான அரிசியை இலவசமாக கொடுப்பதில் தப்பே இல்லை. மிக மிக ஏழ்மையான நிலையில் இருக்கும், அதாவது ஆண்டு வருமானம் 1 லட்சத்திற்கு குறைவான வாங்கும் இருக்கும் மக்களுக்கு மட்டும் கொடுக்கலாம். ஆனால் அப்படி செய்தால் அரசியல்வாதிகள் ஒட்டுமொத்த மக்களோட வாக்குகளையும் பெற முடியாது. அதனால தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட 1.5 கோடி குடும்பங்களுக்கு இலவச அரிசியை கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த மாநிலம், முன்னோடியான மாநிலம் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பேசுகிறோம். இன்னொரு பக்கம் 1.5 கோடி குடும்பங்களுக்கு இலவச அரிசி கொடுக்குறாங்க. இது போன்ற இலவசங்கள் வழங்குறது மக்களோட நன்மைக்காக அல்லவே அல்ல, மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு மட்டுமே. மக்களோட அன்றாட அத்தியாவசிய பொருட்களோட விலையை ஏற்றி சொத்து, மின்சாரம், குடிநீர் அப்படின்னு இந்த வரிகள் மூலம் வசூலித்த பணத்தை கொண்டு இலவசங்கள் கொடுப்பது என்பது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. இலவசம் எனும் கவர்ச்சிக்கு, இலவசம் எனும் ஒரு தற்காலிக தீர்வுக்கு ஒருபோதும் மயங்காமல் நிரந்தர தீர்வை நோக்கி நகர்வோம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களோட முடிச்சவைக்கு ஒலி அலை வரிசைக்கு கட்டவிரலை உயர்த்துங்க, கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, தெரிஞ்சவங்களோட பகிர்ந்துக்கோங்க. மறக்காம எங்களோட ஒலி அலை வரிசைக்கு பதிவு பண்ணி பெல் பொத்தானை அழுத்த மறந்துடாதீங்க.